இது உங்கள் Mom's Narration. பொதுவாக நம்ம வீட்டில் மாட்டுப்பால் தான் நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இந்த வீடியோவில் நிலக்கடலை பாலில் எவ்வளவு சத்துக்கள் இருக்குது என்பதை பார்க்கலாம். பொதுவாக நிலக்கடலை சாப்பிட்றது கூட நம்ம ஊரில் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதுக்கு பதிலாக வெளிநாட்டு நட்ஸை நம்ம விரும்பி சாப்பிட்றோம். பாதாம், பிஸ்தா, வால்நட் போன்ற நட்ஸுக்கு எந்த விதத்துலேயும் குறைவில்லாத ஒரு நட்டு தான் இந்த கிரவுண்ட் நட் என்பது. பால் எடுப்பதற்கு பச்சையான இந்த நிலக்கடலையை வாங்கி கொள்ளலாம். கடையில் கூட இப்படியே கிடைக்குது. ஒருத்தருக்கு ஒரு நேரம் செய்வதற்கு இருபத்தஞ்சி கிராம் போதும். இந்த மாதிரி கடலையில் எடுத்துக்கிட்டு நம்ம ஓவர் நைட் அதை சோக் பண்ணணும். சோக் பண்ணும்போது அதில் இருக்கிற அந்த கசப்பு மாறும். இப்போ ஊற வைத்த அந்த கடலையை ஒரு முறை நன்றாக கழுவி மிக்சியில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஒரு சிலர் இந்த ஊற வைத்த தண்ணீரை உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் நான் இதை செடிகளுக்கு ஊற்றி விடுகிறேன். நல்ல தண்ணீர் ஊற்றி இன்னொரு முறை கழுவி இதை நம்ம மிக்சியில் போட்டு இதை ப்ளெயினாக நம்ம கொஞ்சம் அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். அரைத்த விழுது கூட கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து திரும்பவும் அரைக்கும்போது நல்லா மையாக மாறும். நல்ல விழுதாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாலை நம்ம ஒரு வடிகட்டி கொண்டு வடித்து எடுக்கணும். இந்த நிலக்கடலை பால் கூட நம்மளோட பசுவின் பாலை போல் நல்ல புரோட்டீன் நிறைந்தது. ஆனால் இதில் நம்ம இதயத்திற்கு தேவையான கொழுப்புகள், அதாவது நல்ல கொழுப்புகள் நிறைய இருக்குது. இதில் இருக்கிற நார்ச்சத்து அப்படியே ரீட்டைன் ஆகும். பாலை வடித்துட்டோம். இப்போ இந்த திப்பியை நம்ம கம்போஸ்ட் கூட போட்டு நம்ம கம்போஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வடித்த பால் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கனால கொஞ்சமாக சுக்கு பொடி போட்டு இந்த பாலை நம்ம குடிக்கும்போது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும். இனிப்பு வேணும்னா கொஞ்சம் கரும்பு சர்க்கரையை சேர்த்து குடிக்கலாம். விட்டமின் இ நிறைந்தது. அதாவது நம்ம தோலுக்கு இது ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. அதே நேரத்தில் பாஸ்பரஸ், கால்சியம், அயன் போன்ற சத்துக்களும் விட்டமின்ஸ் மற்றதும் இதில் இருக்குது. பாஸ்பரஸ், கால்சியம் இருக்கிறதுனால எலும்புகளை நல்ல உறுதியாக இது செயல்படுத்தும். இதில் மெக்னீசியம் இருப்பதனால மெட்டபாலிக் ப்ராசஸ்க்கு ரொம்ப உதவி செய்கிறது. மூளையும் சுறுசுறுப்பாக செயல்படும். ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி நம்ம இதை பயன்படுத்தலாம். உடல் நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும். இப்படிப்பட்ட நிலக்கடலையை நம்ம உதாசீனப்படுத்தலாமா? கூடவே கூடாது. அதனால் நம்மளும் இதை அடிக்கடி பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நன்றி.